Welcome back to our channel Manakkar Aasiriyar. அரசு கல்லூரிகளில் மாணவர்கள் சேர நாளை 27ஆம் தேதிக்குள் விண்ணப்பிக்க அழைப்பு. ஸோ திருப்பூரில் அவிநாசி அரசு கலை மற்றும் அறிவியல் இருபாலர் கல்லூரிகளில் கடந்த 7ஆம் தேதி முதல் முதலாம் ஆண்டு மாணவர்களுக்கான சேர்க்கை உதவி மையம் செயல்பட்டு வருகிறது. இக்கல்லூரிகளில் என்னென்ன கோர்ஸ் இருக்குன்னா BA English, BA economics, BCom இருக்குது. சர்வதேச வணிகவியல், வணிக நிர்வாகவியல், வேதியியல், கணினி அறிவியல், கணினி பயன்பாட்டியல் ஆகிய பாடப்பிரிவுகள் உள்ளது. அரசு கலை மற்றும் அறிவியல் கல்லூரியில் விண்ணப்பத்திற்கு www.tncasa.in என்ற இணையதள முகவரியினை பதிவு செய்ய வேண்டும். இதுவரை விண்ணப்பிக்காத மாணவ மாணவிகள் கல்லூரியின் உதவி மையத்தை அணுகலாம். ஆன்லைனில் விண்ணப்பிக்க கடைசி டேட் வந்து பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான், மே 27ஆம் தேதி தான் வந்து லாஸ்ட் டேட்டு. ஸோ அதனால் திருப்பூரில் நீங்கள் ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜ் கவர்மெண்ட்டில் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா இதை அப்ளை பண்ணுங்கள். ஸோ கண்டிப்பாக நீங்கள் கவர்மெண்ட் காலேஜில் இப்போ மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூலில் படிச்சுட்டு நீங்கள் கவர்மெண்ட் காலேஜில் ஏதாவது ஒரு டிகிரி பண்ணிங்கன்னா அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மார்க்கு. பிற்காலத்தில் நீங்கள் ஏதாவது ஒரு கவர்மெண்ட் வேலைக்கு போகும்போது தமிழ் மீடியத்திலே படித்த ஸ்டூடெண்ட்ஸுன்னு சொல்லி உங்களுக்கு மார்க் வந்து பார்த்தீங்கன்னா கொடுப்பாங்க, முன்னுரிமை. எந்த காம்படிட்டிவாக இருந்தாலும் சரி, டிஆர்பி ஆகட்டும், டெட் ஆகட்டும், இது எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பெஸ்டிஎம் அப்படிங்கிற ஒரு சர்டிஃபிகேட் வந்து பார்த்தீங்கன்னா வைக்க சொல்லுவாங்க. ஸோ அதனால் முடிஞ்ச வரைக்கும் கவர்மெண்ட் ஸ்கூலில் படித்த ஸ்டூடெண்ட்ஸ் நீங்கள் கண்டிப்பாக கவர்மெண்ட் காலேஜில் படித்து கோர்ஸ் கம்ப்ளீட் பண்ணுங்கள். ஸோ கவர்மெண்ட் வேலைக்கு உங்களுக்கு நிறைய சலுகைகள் வந்து பார்த்திங்கன்னா இதன் மூலம் வந்து கிடைக்கும், மதிப்பெண்களும் வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். சரிங்களா? ஸோ இதான் அப்டேட்டு. அப்டேட் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். Manakkar Aasiriyar YouTube channel subscribe பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல் செட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ அப்போ தான் நம்ம ஸ்கூல் காலேஜ் ரிலேட்டடாக கொடுக்கக்கூடிய ரெகுலர் அப்டேட்ஸ் எல்லாம் தொடர்ந்து நோட்டிஃபிகேஷன் வரும். ஷேர் பண்ணிட்டு பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள் Manakkar Aasiriyar YouTube channel. அடுத்தடுத்த அப்டேட்டு ஒன் பை ஒன் அப்டேட் ஆகிட்டு இருக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம அப்லோட் பண்ணக்கூடிய சேனல் வீடியோஸ் எல்லாம் பயனுள்ளதாக இருக்கும். நன்றி.